பண்ணினார். அவர் வந்து 5வது படிக்கும்போது எஜுகேட் ரிசைன் பண்ணார். அதுக்கப்புறமா படிப்பு முடிக்கும்போது வேற்று கெமிக்கல் போனார். அதுக்கப்புறம் அங்கே வேலை பார்த்தா விட்டு விட்டு பெரியவாழ்கிட்ட வந்தார். 25 வருஷம் பெரியவாழ்கிட்ட பாடம் படித்தார்.
எத்தனை வருஷம்னா?
25 years படித்தார்.
25 years. ஆ.
அதுக்கப்புறமா பெரியவாழ்கிட்ட சன்னியாசம் வாங்கினார்.
ஜெயேந்திர பெரியவாட்ட.
69,000 பெரியவாழ்கிட்ட மகாபெரிவாழ்கிட்ட தான் படித்தார். அவர்கிட்ட தான் பாத தீட்சை வாங்கிட்டார்.
ஆ.
அவர்கிட்ட தான் சன்னியாசம் வாங்கிட்டார்.
இல்லையேண்ணா.
இதோ பாருங்க, பெரியவா ரெண்டே பேருக்கு தான் சன்னியாசம் கொடுத்தார். மேட்டூர் சுவாமிகள், கோழைக்கால் சுவாமிகள் 2 பேருக்கு மட்டும்தான் சன்னியாசம் கொடுத்தார்.
ஓ, அப்பயே வாங்கிட்டாரா?
ஆமாம்,
ஓ.
சன்னியாசம் வாங்கிட்டு 69,000 கிலோமீட்டர் பாத யாத்திரை போனார்.
ஆ.
இவர் 1 கிலோ அவ்வளோ 1.5 மாதம் வச்சுப்பாராம் பாத யாத்திரை போது.
அப்பா.
மனோதிடம் இருந்தால் ஒரு வருஷம் கூட நீங்கள் பட்னியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். உள்ளே போடுறத குறைச்சா உடம்பு சொல்கிறத கேட்கும், போட்டுட்டே இருந்தால் உடம்பு சொல்கிறத நீங்கள் கேட்கணும். என்ன? அதுக்கப்புறம் இங்கே ரங்கண்ணா கவுடுங்கிறவர் தான் இந்த இடம் வாங்கி இவருக்காக தான் இந்த ஸ்தலமே ஏற்பட்டது. இங்கே வந்து இது பண்ணினார். இங்கே வந்து 8 வருஷம் இருந்தார். இதே இடத்துல தான் சித்தியானார். கீழே அவரை 12 அடியில் வச்சுருக்கார். அவரோட தலையில் மகாபெரிவாரோட பாதுகை இருக்குது. இங்கே இந்த பாதுகையை பாத யாத்திரையே போனார்.
ஓ.
என்ன பல சிரமங்களை அனுபவிச்சுன்னு வந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு அதிஷ்டானத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டா சுற்று போட்ட விளக்கு மாதிரி. ஒரு அதிஷ்டானத்தை தரிசனம் பண்ணால் சகசிரலிங்கத்தை தரிசனம் பண்ண பலன். அதிஷ்டானத்தை கட்டினா 100 கோவில் கட்டின மாதிரி. அதிஷ்டான பிரசாதம் சாப்பிட்டா தீராத வயிற்று வலி, சித்த பிரம்ம, குழந்தை இல்லாத குழந்தை, குழந்தைகளோட படிப்பு, கர்மாந்திர வினையை மாற்றும், வியாதி குறையும்னு பெரியவா ஆறாவது ஆசிரியர். இந்த பிரதோஷ மாமாவத்தில் சொப்பனத்தில் பெரியவா சொன்னாலாம். மேட்டூர் ரூபத்தில் இருந்தார். பெரியவா 120 வருஷம் இருக்கேன்னா 100 வருஷம் இருந்தார். பெரியவாளோட பர்த் டேட்டையும் இவரோட சித்தியான டேட்டையும் கழிச்சோன்னா 1 வருஷம். ஜெயந்தர் வெளில இருந்தபோது 2 நாளைக்கு சந்திரமௌலிச பூஜையை பெரியவா அவரை விட்டு பண்ண சொன்னார். இவர் 2 நாளைக்கு பூஜையை பண்ணி விட்டார்.
ம்.
இந்த மாதிரி வாழலாம் நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு இது கிடச்சிருக்கோம் இல்லையா?
நிச்சயமா.
அதுதானே முக்கியம். இங்கே 6 மணிக்கு கிளம்ப 6:40 வந்துடுவார். திருபுவனம் திருவிடைமருதூர் தரிசனம் பண்ணி இங்கே வந்துடுவார். நடந்து போய்
ஆ.
சைக்கிள் ஸ்பீடு போவார்.
பெரியவாளை பற்றி கேட்டேன்னா இன்றைக்கி ஆரம்பித்தா நாளை வரைக்கும் சொல்லிட்டு இருப்பார். அவ்வளவும் அம்சமாக சொல்லுவார். அவர் சொல்லுவார், ஒரு வார்த்தை ஒரு எழுத்து வந்து இல்லாததை சொல்லப்படாது.
சொல்லக்கூடாது.
ஆமாம், என்ன உண்டோ அதுதான். அதுக்கு மேலேயும் சொல்லக்கூடாது, கீழேயும் சொல்லக்கூடாது, மிகைப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி நிறைய நம்ம எவ்வளவு இது பண்ணுறது. இங்கே இருக்கிற செடி கொடி எல்லாம் அவர் தான் வச்சது தான்.
அவர் தான் செய்யும்.
ஆமாம், மாடு சாணி மூத்திரம் போட்டால் தொட்டியில் கொண்டு சாயங்காலம் சுவிட்சை போட்டால் எல்லா செடிக்கும் பாயும்.
ம்.
அதான் உரமே.
ம்.
நிறையா இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நிறைய பண்ணியிருக்கார். இந்த விட்டலில் கோபர் கேஸ் விளையாண்டு போட்டதே அவர் தான்.
ஓ.
இவர் தான் சொல்லி போட்டது. அது நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. இப்போது யாரும் இது பண்ணால் நான் மீன் பண்ணிட்டார். பெரியவாளுக்கு ரெண்டு பக்கம் விளக்கு எரியறது, அது இவரோட டிசைன் தான். அதிஷ்டானத்தை.